அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாடு பூரா பரபரப்பாக பேசிக்கிறது இந்த எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் திருத்தம். இதுதான் நடந்துகிட்ருக்கு. எல்லார் வீட்லேயும் வந்து government staff, election commission staff வந்து ஃபார்ம் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இந்த ஃபார்ம் இப்படி தான் இருக்கும். இது எல்லாரும் வாங்கி வச்சுட்டு அப்படி எப்படி ஃபில் பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்ருப்போம். இது எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்லித்தரேன். இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு முக்கியமாக ரெண்டு திங்ஸ் தேவை. ஒன்று கரண்ட்டில் இருக்க அந்த கலர் வாக்காளர் அடையாள அட்டை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழைய வாக்காளர் அடையாள அட்டை. இது வந்து புதுசுங்க, கலரில் கொடுத்துருப்பாங்க, ரீசெண்டாக நம்மளுக்கு வந்திருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு போட்டவங்களுக்கு இந்த அடையாள அட்டை இருக்கும், முதல் முதல்ல கொடுத்த அட்டை. ஸோ இது ரெண்டும் தான் ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட் நம்மளுக்கு இது ஃபில் பண்ணுறதுக்கு. இது இல்லாதவங்க ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் வெப் போர்ட்டல்லையும் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதில் உங்களுடைய நேம் சர்ச் பண்ணி பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு தேவையான விவரம் வந்துடும். இந்த வாக்காளரோட சிறப்பு திருத்த படிவத்தை பார்த்தீங்களா, இது மூணாக பிரிச்சுக்கணும். மேலே இருக்கிறது ஒன்று, லெஃப்ட் சைடில் இருக்கிறது டூ, ரைட் சைடில் இருக்கிறது த்ரீ. இது மேலே இருக்க பாட்டை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு போட்டவங்களும் போடாதவங்களும் ஃபில் பண்ணணும் கரண்ட் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு. கீழே இடது பக்கமாக இருக்க ஃபார்மில் பார்த்தீங்களாக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு போட்டவங்க அவங்க ஓட்டு போட்ட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணணும். ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு போடாதவங்க இந்த ரைட் சைடில் இருக்க ஃபார்ம் ஃபில் பண்ணணும், லெஃப்ட் சைடில் ஃபில் பண்ணக்கூடாது. ஸோ அதை எப்படி ஃபில் பண்ணுறது நான் இப்போ உங்களுக்கு முறையாக சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. இதுதாங்க அந்த எஸ்ஐஆர் ஃபார்மு. இதில் முதல்ல பார்த்தீங்களாக்கும் பிறந்த தேதி கேட்டிருப்பாங்க, டேட் ஆஃப் பர்த் போட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஆதார் எண் கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு ஆதார் கார்டு கொடுத்துருங்க. அப்புறம் மொபைல் நம்பர் அதுவும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தந்தையார் பெயர் அது கொடுத்துடுங்க. ஓட்டர் ஐடி கேட்டிருப்பாங்க, இருந்தால் கொடுங்க. அதுக்கப்புறம் தாயார் பெயர், ஓட்டர் ஐடி கொடுத்துருப்பாங்க, தாயார் பேர் கொடுத்துருங்க. ஓட்டர் ஐடி இல்லைன்னா விட்டுடுங்க. அதுக்கப்புறம் கணவர் அல்லது மனைவி பெயர், ஓட்டர் ஐடி கண்டிப்பாக இருக்கும், அதை கொடுத்துருங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அந்த பழைய ஓட்டர் ஐடி கார்டு வேணும். அதில் இந்த வாக்காளருடைய பெயர் முதல்ல போட்டுடுங்க. அதுக்கப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை எண், அதுக்கப்புறம் உறவு முறைன்றதில் அதில் உங்களுடைய அப்பா பேர் இல்லாட்டி இது போடணும், உறவு முறை கணவர் பேர் இருக்கும். மாவட்டம் கொடுத்துருக்கிறதுல பழைய கார்டை திரும்பி பார்த்தீங்களாக்கோ அதில் கொடுத்துருப்பாங்க எந்த மாவட்டம்ன்றதும் கொடுத்துருப்பாங்க. மாநிலம் தமிழ்நாடு, அது எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி சட்டமன்ற தொகுதின்னு பார்த்தீங்களாக்கோ பேக் சைட்லேயே கொடுத்துருப்பாங்க என்ன தொகுதின்னு சொல்லிட்டு, அதுவும் அதோடைய நம்பரும் கீழே எழுதணும், தொகுதி மேலே எழுதிக்கோங்க. பாகமென் வரிசைன்னு நம்மளுக்கு தெரியாது, அது நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா பிஎல்ஓ ஃபில் பண்ண சொல்லிக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ணிவிட்டு கையெழுத்து போட்டுட்டிங்களாக்க உங்கள் ஃபார்ம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஸோ அதை நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு கையெழுத்து போட்டுட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி செகண்ட் காப்பி எடுத்துக்கோங்க, அது அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க அந்த காப்பி உங்களுக்கு.
அப்படி ரெண்டாயிரத்து அஞ்சில் வாக்கு போடலைன்னா அது எப்படின்றதும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அப்படின்போது இதை நான் உங்களுக்கு ஃபில் பண்ண காப்பி எப்படின்றது பார்த்துக்கோங்க. இது மேலே டேட் ஆஃப் பர்த் போட்டுடுங்க. அடுத்து அடுத்து Aadhaar number, mobile phone number, அப்பா அல்லது கண்ண அப்பா பேர் தான், அப்பாவோட ஓட்டர் ஐடி இருந்தால் எழுதுங்க, இல்லாட்டி பிளாங்காக விட்டுடுங்க. அம்மாவுடைய பேர், அம்மாவுடைய ஓட்டர் ஐடி இருந்தால் எழுதுங்க, இல்லாட்டி பிளாங்காக விட்டுடுங்க. கணவன் அல்லது மனைவியுடைய பெயர், ஓட்டர் ஐடி இது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும். அப்புறம் நம்மளுடைய பேர், நம்மளோட ஓட்டர் ஐடி எப்படி கண்டுபிடிக்கணும்னா பழைய ஓட்டர் ஐடி கார்டு இருக்கு இல்லையா, அது எடுத்தீங்களாக்கும் அதில் நம்ம ஃபோட்டோக்கு மேலே ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதை எழுதிடுங்க. அதுக்கப்புறமா அதுலேயே கீழே பார்த்தீங்களா உறவின் முறைன்னு கொடுத்துருக்கோம். அதில் நம்ம ஓட்டர் ஐடி கார்டில் நம்ம பேர் போட்டிருப்பாங்க, நம்ம அப்பா பேர் இல்லாட்டி ஹஸ்பண்ட் பேர் இருப்பாங்க. அதை போட்டுட்டு அதில் இருக்க உறவு முறை அப்பா அல்லது கணவர்னு கொடுத்துருங்க உறவு முறையில். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவலாக மாவட்டம் மாநிலம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுவும் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் கையெழுத்து போட்டால் உங்களுடைய டாக்குமெண்ட் முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி அஞ்சு இருக்கவங்க பண்ண வேண்டிய விஷயம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு போடாதவங்க என்ன பண்ணணும்னா, அந்த பார்ட் சி மூணுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ரைட் சைட் பார்ட்டு, அதில் அந்த நம்மளோட அப்பா அவங்களோட அப்பா அல்லது அம்மாவுடைய ஓட்டர் ஐடி எடுத்துக்கோங்க, பழைய ஓட்டர் ஐடி எடுத்துக்கோங்க. அவங்களுடைய பெயர், அவங்க அவங்களோட பெயர் ஃபஸ்ட்டு போட்டுடுங்க. அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை அது கீழே இருக்கும், அதுவும் எழுதிடுங்க. அவங்களுடைய கார்டில் அங்கே உறவினர் பேர் என்ன கொடுத்துருக்கோ அது நம்ம பெரும்பாலும் நம்ம தாத்தா பேராக இருக்கும். இதே லேடிஸாக இருந்தால் நம்ம கா அப்பாவோட பேர் இருக்கும். அதை பார்த்துக்கிட்டு அதை பார்த்துட்டு அந்த பேரையும் எழுதிட்டு உறவு முறையும் கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி இதெல்லாம் ஃபில் பண்ணி சைன் பண்ணி கொடுத்துட்டிங்களா எந்த ஃபார்மும் முடிஞ்சிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகும், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.